ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம இந்த சேலையில் வந்து குஞ்சம் முடிய போகிறோம். அதுக்காக நம்ம இந்த இலையெல்லாம் நம்ம எடுத்து விட்டுக்குருவோம். இந்த ஊசியை வச்சு இந்த இலையை வந்து நம்ம இப்படி செஞ்சுக்கிறணும். அப்போ தான் நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு நல்லா இருக்கும். இப்போ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு எப்படி முடி போடுறதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இது மாதிரி உருவிக்கிறணும். அப்போ தான் நம்மளுக்கு குஞ்சம் போடுறதுக்கு சரியாக இருக்கும். வருது பாருங்கள் இலை இலையா. இது மாதிரி ஒவ்வொரு இலையாக நம்ம எடுத்துக்கணும். இந்த சைடு இந்த குறுக்கு இலையெல்லாம் நம்ம எடுத்துட்டோம் பாருங்கள். இந்த வருது பார்த்தீங்களா? பாருங்க, இந்த இலையை நம்ம எடுத்துட்டோம். எடுத்ததுனால தான் நம்மளுக்கு ஃப்ரீயாக கிடைக்கிது பாருங்கள். எல்லாத்துலேயுமே நம்மளுக்கு ஃப்ரீயாக இருக்குது. இப்போ நம்ம இதை எப்படி நம்ம சுங்கம் போடுறதுன்னு தான் உங்களுக்கு நான் இப்போ சொல்ல போகிறேன். நல்லா அப்படி ஒன்று போல் எடுத்துக்கிட்டு இந்த பாருங்க, ஒத்தா அப்படி நீவி பிடிச்சிக்கிறணும். பிடிச்சிக்கிட்டு போடணும். நல்லா இது மாதிரி இந்த முடிச்சு மாதிரி போடணும். இப்போ நம்ம அதை எடுக்கும்போது வந்து எப்படி எடுக்கணும்னா இப்படி எடுத்துக்கிறணும். இப்படி எடுத்துக்கிட்டு இந்த இலையெல்லாம் உள்ளே தள்ளிடணும். தள்ளிட்டு இதை எடுத்து நல்லா அப்படி சுருட்டிக்கிட்டு நல்லா இந்த மாதிரியே போட்டுக்கிறணும். இப்போ நம்ம எல்லாத்தையும் இந்த மாதிரி கொஞ்சம் போட்டுக்கிறோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக நம்ம போட்டிருக்கோம்ட்டு. நல்லா அப்படி எடுத்துட்டு இந்த இலையோடு நம்ம இப்படி இப்படி இழுத்துக்கணும். இழுத்தாத்தான் இந்த இலையோட போய் ஜாயிண்ட் ஆகிக்கிறோம். அப்போ நம்ம ஒன்று சேர்த்து வச்சு இப்படி ஒரு சுற்றி சுற்றி அப்படியே ஒரு முடிச்சை போட்டுற வேண்டியது. கொஞ்சம் நல்லா அழகாக இருக்கும். இப்போ நம்ம போட்டிருக்கோம் பாருங்கள். இப்போ இன்னும் ஒரு குஞ்சத்தை போட்டுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இதை அப்படியே நம்ம சேர்த்து அப்படியே முறுக்கிட்டு நல்லா அப்படி கொடுத்து டைட்டாக அப்படி இதையும் நெரிக்கணும், இதையும் நெரிக்கணும். பாருங்கள் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். இப்போ சூப்பராக நம்ம குஞ்சம் போட்டாச்சு. ஒரு பக்கத்துக்கு குஞ்சம் நம்ம போட்டோம். இப்போ நம்ம புடவைய இன்னும் ஒரு பக்கம் முந்தி அடிச்சுக்கிட்டு ப்ளவுஸ் தைச்சிக்கிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். ஓகே, thanks. பாருங்கள் நம்மளுக்கு புடவை எவ்வளோ சூப்பராக நல்லா இருக்குன்னு பாருங்கள். குஞ்சம்லாம் போட்டாச்சு.